கல்யாணத்துக்கு வந்த அவங்க கூட அவங்க அம்மா கூட பிறந்த எட்டு பேர் அக்கா தங்கச்சிங்க சார் எட்டு பேருமே சொல்லியிருக்காங்க அந்த பொண்ணு வந்து அன்புக்கு ஏங்குறவ தாய் பாசத்துக்கு ஏங்குறவ அவளை கை விட்டுறாத தை தாய் அம்மா மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க அதனால தான் சார் உங்கள் பொண்ணு கல்யாணத்தில் நீங்கள் எதிர்பார்த்த கனவு என்ன நடக்கல ரெண்டு வீட்டிலையும் அரேஞ்ச் பண்ணி பண்ணணும்னு நினச்சோம் சரி லவ் ஒருத்தர் நான் அவங்க வீட்டில் சம்மதிக்கிறேன் அதுக்கப்புறம் நான் இவங்க டிகிரி முடிச்சே ஆகணும்னு சொல்லியிருக்கேன் நீங்கள் ப்ளஸ் டூ படிச்சுருந்தாங்க டிகிரி முடிச்சே ஆகணும்ன்ட்டேன் இவங்க அம்மா தான் ரொம்ப டென்ஷன் ஆகி வீடெல்லாம் பிரச்சனை பண்ணி இவங்களை போலீஸ் ஸ்டேஷன் விட்டுன்னு போய் பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடு டிகிரி முடிக்கிற இது அம்மனை இருந்து பொண்ணை கூட சமாளிச்சேன் அம்மாவை சமாளிக்க அவங்களுக்கு உடன்பாடு இல்லையா இல்லை சார் எதுக்கு இரு நாலு வருஷம் போனால் அதுவே புட்டுதான் சொல்ல முடியாது நாலு வருஷம் டிகிரி முடிக்கிறதுக்கு அதுக்கு இல்லையா நீயா நீயா போய் நீ பிரச்சனை பண்ணி தான் அவ்வளோ இன்னும் சொல்லுவேன் கேட்கல அவங்க அம்மாவோட மென்டாலிட்டி எப்படி இருந்ததுன்னா அம்மா கேஸ்ட் ரொம்ப பார்ப்பாங்க இப்போ வந்து ஒரு தாகம் எடுக்குது எங்கேயோ ஒரு இதுக்கு போயிட்டு இருக்காங்க ரொம்ப தாகம் எடுக்குதுன்னா